தெரியுதா?
உன் மூஞ்சி தாம்மா கொஞ்சம் கருப்பாக தெரியுது. எங்கள் அம்மா மூஞ்சி மாதிரி இப்போ தெரியுது.
ஏய்,
கீழே
அப்புறம் தான்
உன் மூஞ்சி பளிச்சுன்னு தெரியுதா, உன் மூஞ்சி கருப்பா தெரியுதா?
உட்காருமா, சும்மா கீழே நின்று பாரு. கீழே. ஆ
கீழே உட்காந்துக்க அப்படியே. ஆ
ஓகேவா?
ஐயோ இப்போ தான் கருப்பாக தெரியுது. நீங்களே வந்து பாருங்க.
அக்கா அப்படியே
பாருங்க எப்படி தெரியுதுன்னு.
ம் கண்ணு, நீ இந்த பக்கமா இருந்தீங்கன்னா தான்.
அப்போ செல்லை தூக்கி போட்டுரு.
ஏய் தம்பி, அக்கா தெரியுதா?
ஆ இங்கிட்டு வா சாமி, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ரைட்டு, சொல்லுங்க.
இங்கிட்டு வாங்க.
ஆ இங்க நின்னுட்டு அக்கா சொல்லுங்க.
ஆ
ஓகேவா?
மல்லி வாங்கிட்டீங்களா?
இப்போதாம்மா கரெக்டாக வெள்ளையாக தெரியுது.
ஓகே தங்கம். ஓடுதா?
வாங்கியாச்சு.
ஓடுதா சாமி?
1 கிலோ 120.
ஆ
ஓடுதாடி தங்கம். நீ அந்த பாயிண்ட்டை மட்டும் பார்த்துக்கோ, ஓடுறத மட்டும், நம்பரை மட்டும் டச் பண்ணிக்க கூடாது, நின்று போயிடும்.
எங்க? ஆ
நீ செல்லுக்குள்ள மட்டும்தான் பார்க்கணும் ஓடுறத.
ஆ.
ஓகே அம்மா,
பண்ணா தடுமா நோம்பு தான் கட்டு கொடுப்போம்.
நான் எக்ஸ்ட்ரா வேணா
என்ன வேணும்?
மல்லி
அப்புறமேட்டு வாங்க, சத்தம் கழிச்சு.
நீ என்ன ஒரு செட்டு வாங்குறியா? ஏன்னா இந்த ஒரு செட்டு போடணும் இதுல.
இந்தாப்பா
ஒரு செட்டுனா எத்தனை படினா?
அக்கா, ஏழுங்க போட்டோம்.
இந்த இதுல போடு.
அக்கா நான் ஏமாத்தாத நான் சொல்லுங்கிறேன், இதில் வாங்கிக்கிங்க.
நான் நிறையா வாங்குவேன். நான் ஏமாத்தல. ஆ
இல்லைக்கா பெரிய பெட்டியில் வாங்கிக்கிங்கன்னு சொல்கிறேன் நான்.
இல்ல, இவளுக்கு இந்த படி போதும், நான் வாங்கிக்கிறேன்.
சரி, எத்தனை செட்டுங்கக்கா?
ரெண்டாவது ஒரு செட்டு போடும். கொண்டா பைய கொடு. இல்ல அவன் கவர் போட்டு கடுவெல்லாம் காட்டியா? ஆ கடுவு அல்றேன். இங்க பாரு. ஆ அப்படியே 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 மேல அப்படியே காட்டு.
பெருசா சின்னதா பெருசானே.
இதான் நல்லா இருக்கும்.
நான் வெந்தயத்துக்கு
வாங்கிக்கலாங்க. யூடியூப்ல காமெடி பண்ணுவாங்க.
இங்க கொண்டையா. ஒரு நிமிஷம் அம்மா, நான் இதெல்லாம் காட்டிடுறேன்.
அது அப்புறம் இந்த யூடியூப்ல வீடியோ மட்டும். அக்கா ஒரு வீடியோ மட்டும் என் கடையில் நீங்கள் ஜாமான் வாங்குற மாதிரி எடுத்துக்கிறோம்.
ம் ஆ எடுத்துக்கோங்க.
முன்னாடி வாங்க.
ஒரு நிமிஷம்னே, நான் இது
அக்கா என்ன ஊர்லேருந்து வரீங்க?
ஒரு நிமிஷம்.
சரி
ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேளுக்குறிச்சி சந்தையில் மல்லிகை ஜாமான் வாங்க தாங்க வந்திருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ மல்லிகை ஜாமான் பாருங்க. அண்ணன் கடை. அண்ணா உன் கடை உன்னோட பேர் என்னன்னா?
அக்கா என் பேர் கணபதிங்கக்கா.
ஆ
நாங்கள் ஒரு 35 வருஷமாக வியாபாரம் பண்ணுறோம்.
ஆ
எல்லா ஊருக்குலேருந்து ஜனங்க வராங்க.
ஆ
பொருள் தரமாகவும் நியாயமாகவும் எல்லாமே கொடுப்போம்.
கொல்லிமலை அடிவாரத்தில், கொல்லிமலை அடிவாரத்தில் தாங்க நாங்கள் இருக்கோம்.
கொல்லிமலை அடிவாரங்க,
இருங்க ஐயா தரேன்.
வேலுக்குச்சிங்கிற ஊருங்க.
ம் ஆ
இந்த ஊரில் வருஷத்தில் ஒரு 4 மாதம் சீசன் சந்தை கூடும்.
ஆ
வாரம் 1 லட்சம் பேத்துக்கு பக்கமாக வருவாங்கக்கா.
என்னது ஓ உங்க பாரு.
உனக்கு காசு வேணுமா வேணாமா?
சீரகம் அது தரேன் நீங்க.
ஆமாயா,
உங்களை பார்த்துருக்கேன், உங்க டிவி, உங்களோட இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா இருக்கீங்களா? ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜாமான் வாங்க போகிறேன், மல்லிகை ஜாமான். ஸோ முழுசாக வந்து நீங்கள் வந்து வீடியோ வந்து பாருங்கள், ஓகேவா? இங்கே பாருங்க.
எங்களை ரொம்ப பிடிக்கும் உங்களை.
ஹாய்.
உங்க கன்னத்துல உழுற அந்த புளி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கன்னத்தில் விழுற புள்ளியா? Thank you thank you.
அது ரொம்ப பிடிக்கும். அதனால
ஆ ஏ வாங்க, ஏ அவர் அளக்குற படியை பாருமா. இங்க பாருங்க, சுத்தமான ஃப்ரெஷ்ஷான ஜீரகம் பாருங்க, கடுகு பாருங்க, கடுகு பாருங்க,
பாப்பா கை வைக்காத பாப்பா.
அக்கா இருக்க, நான் பொருளே உங்களுக்கு அள்ளி காமிக்கிறேன்.
சோம்பு, அந்த அந்த சோம்பு ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ஒவ்வொரு பொருளும் சொல்லுங்க.
இங்க பாருங்க, வெந்தயம் நிறைய எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
அக்கா இது பாருங்க. அக்கா அக்கா அங்கே பாருங்க, கடுகு அள்ளி தரேன்
யாரு வந்தாலுமே வந்து இங்க பாருங்க.
பாருங்க. நயமான கடுகுங்க, சுத்தமான கடுகு. நீங்கள் எதுவுமே கிளீன் பண்ண வேண்டியதில்ல, நயமான பொருளுங்க.
ஆமா
இது சீரகம், ஜட சீரகம். சீரகமே பெருவட்டா இருக்கும். இங்கே மாதிரி கொல்லிமலை சீரகம் வேறு எங்கேயும் இருக்காது. நல்லா வாசத்தன்மையோட அருமையாக இருக்கும்.
வாங்கய்யா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறீங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன இந்த பக்கம்?
இந்தா மல்லிகை ஜாமான் வாங்க வந்தம்மா.
Okay okay okay.
எப்பா இந்த கொல்லிமலை.
இது பாருங்க சோம்பு, நயமான சோம்புங்க.
ஆ
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. வருஷத்துக்கே வச்சுக்கலாம். ஒரு தடவை காய வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
ஆமா
அப்படி பார்த்தோன்னே கரெக்ட் கரெக்டா
மக்களே, யாரா
அக்கா இது பாருங்க வெந்தயம். அக்கா நாங்கள் வருஷம் பூரா வியாபாரம் பண்ணுறோம். வீட்டில் குடோனும் இருக்குது. என்னுடைய நம்பரு பார்த்தீங்கன்னா 96 291 43 947. வருஷம் பூரா ஜாமானம் இருக்குது. நீங்கள் கொரியரில் கால் பண்ணி கேட்டாலும் உங்களுக்கு நாங்கள் ஜாமானம் அனுப்புவோம். நல்லா தரமான பொருளாக அனுப்புவோம். நல்லா கரெக்டான லிட்டர் படியிலே போட்டு கொடுப்போம்.
மக்களே, நீங்க வந்து கொல்லிமலை அடிவாரத்துல, இது என்ன ஊருமா?
வேலுக்குச்சி.
வேலுக்குறிச்சி. வேலுக்குறிச்சி சந்தைக்கு நீங்க வாங்க கண்டிப்பா. நாங்கெல்லாம் வந்து வருஷம் வருஷம் இங்கே தான் நாங்கள் வந்து மல்லிகை சாமானே நாங்கள் வந்து வாங்குவோம்.
என்னப்பா
மல்லிகை பொருட்கள் இங்கே தான் வந்து வாங்குவோம். வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து 5-6 படி 10 படி நாங்கள் வாங்கி காய வச்சு பதப்படுத்தி பதப்படுத்தி நாங்கள் அதை தான் யூஸ் பண்ணிக்குவோம்.
என்னப்பா
ஸோ நீங்கள் வாங்க, தரமான பொருள் வந்து அண்ணன் கடையில் இருக்குது, கீழே அடிவாரத்திலே இருக்குது, வாங்கிக்கலாம், சரிங்களா?
இது
ஒரு கிலோ எடுத்து கூட காமிங்கக்கா.
நிமிஷம் 1 ஆயிடுச்சு.
ஒரு செட்டுனா இப்போ இது மட்டும் தானே, வேற என்ன இருக்கு? இன்னும் வேற என்ன வரும்?
ஏன்னா மிளகு கம்மியா தர?
ஒரு படி தான்க்கா வரும் செட்டுக்கு.
ஒரு செட்டுக்கு ஒரு படி தான் வருமா?
ஒரு செட்டுக்கு ஒரு படி தான் எப்பயுமே.
இதென்ன 5 சாமான் தான் கொடுத்துருக்கீங்க, வேற
5 தான்க்கா ஒரு செட்டுக்கு.
கசகசா கொஞ்சம் கொடுங்க.
அது தனிக்கா. கசா பட்டை கிராம்பு ஏலக்காய் அது எல்லாமே தனி.
இதுல வராதா?
இதில் வராதுங்க.
நீ ஒண்ணு வாங்குறியா ரெண்டு வாங்குறியா?
இது அப்படியே ஒரு செட்டுங்கக்கா.
உளுந்தம் பருப்பு போடல.
அக்கா அதெல்லாம் இதில் வராதுங்கக்கா, அதெல்லாம் தனி.
ஆ,
செட்டுங்கிறது இது மட்டும்தான், 5 பொருள் மட்டும்தான் எப்பயுமே. ஆ அது ஒரு செட்டு கட்டி வச்சுருமா.
எனக்கு மிளகு வேணாம்.
சரிங்க. மிளகுக்கு அவசரம்னா ஜீரகம் நீங்கள் வாங்கிக்கலாம், அது பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ உங்களுக்கு இப்போ செட்டு
அது தனியா வச்சிருங்க.
ஆ வச்சாச்சுங்கக்கா.
ஆமா தம்பி, இவ வந்து என்னுடைய ஓப்புளியா தெரியுமா? என் கொழுந்தனார் பொண்டாட்டி, சம்மந்தி வேற.
இது அக்கா இப்போ எந்த படையில் போட்டோம்?
நீங்க முன்னாடி அளந்த படியிலேயே ரெண்டு ரெண்டு போடுங்க.
இதுலேயே.
ஆமா,
சரி சரி.
நான் சொல்றது மட்டும் பண்ணுங்க.
ஏம்மா அதுவாக கட் ஆயிடுச்சு, அதுவாகவே வந்துக்குச்சு மறுபடியும் வீடியோ.
கார்த்தி, அந்த சீரக சோம்பெல்லாம் கட்டாத, லைட்டை மட்டும் கட்டுனே. அக்கா அக்கா யூடியூப்ல வருவாங்களா சாந்தனம், அந்த அக்கா தான். எப்போ என்னைக்கு வரீங்க?
திங்கக்கிழமை வர முடியாது.
சரி. ம் உங்கள் காமெடி பார்த்து நாங்கள் நிறையா லைக் பண்ணியிருக்கிறோம்.
3 படி தான் போட்டிருக்கீங்க, 3 தான் போட்டீங்க பாருங்க.
நாலுங்க.
நான் தான்
சரி, இங்கே பாருங்க, எவ்வளோ ரேட் இருக்குதுங்க?
அதான் ரெண்டே கால் தான் இருக்கு.
2,400 இருக்குதுங்களா? இதே 4 மணி அப்படியே போகிறோம், பார்த்துக்கங்க. நீங்கள் கையில்
இருங்க, இந்த படியிலே போய் படி மாத்திட்டீங்களா?
இல்லை, இதில் தான் நீங்கள் அவங்களுக்கு 1400 அப்படி இதில் தான் போட சொன்னீங்க, அதில் தான் போடுறேங்க.
கை மறைக்குது பாரு கேமரால.
3 செட்டு வாங்குறோம்.
இந்த கையை.
ஆ சரிங்கக்கா.
மறைக்கலமா நீ வேற.
அக்கா 4 படி போட்டேன். ஆ இங்கே பாருங்க, இந்த 2,400 கரெக்டா?
ஏன் சோம்பு பழம் ஒரு படி கடுகு போட்டுருங்கண்ணா.
ஆ தரேன். இதில் போட்டுருவா?
பட்டை சோம்பு 2 படி வாங்கிக்கோ.
ஆ, சோம்புக்கு பதிலா கடுகு போடுங்க.
கடுகு எத்தனை போட்டுங்க? எத்தனை போட்டுங்க?
அதுல எத்தனை படி போடுங்க சோம்பு?
4 வரும்.
4 படிக்கு 2 படி போடுங்க. அதுல
இது சாப்பாடு ரெண்டு தனியாக கட்டிடுறேன், இது பை பிடிக்காது. அப்படியே பின்னாடி வந்து கட்டுவா.
சீரகம் அந்த சீரகம்க்கா, ஜன சீரகத்தில் கொடுக்குறேன்.
இங்க பாருங்க, எனக்கு நல்லதா போடுங்க. இங்க நான்
அக்கா, அதுக்கு தாங்க்கா நான்.
ஏ அம்மா எடுறி பாப்பா, இங்கிட்டு வந்து எடு. இந்த அம்மா எடுக்க சொல்லு.
அம்மா, அங்கிட்டு இந்த பக்கம் உள்ள அப்படி போகக்கூடாது. இங்கே வா.
இந்த பிடிக்கல, இதை பிடிக்கல, ஒரு நிமிஷம்.
ஓ,
ஓடுதா வண்டி? ஓடுதா? இது ஓடுதா?
ம்.
ஏன்னா இதை பார்த்துக்கு பையன் பாரு.
போலீஸ்காரங்க வந்து எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. நீ அப்படியே டீசெண்டாக அந்த பக்கம் போயிரு.
ஏ அங்கே போ,
ஆ சரி.
உள்ள கடைக்குள்ளே தாண்டி போகக்கூடாதும்மா.
இங்கிட்டு வா, அங்கிட்டு வெளியில போ.
கடைக்குள்ளே தாண்டி போகக்கூடாது. இங்கிட்டு வா.
எப்படியா
வெளியில போ, வெளியில போ.
நீ இந்த பக்கம் வா, இங்கே அங்கே போனால் கூட பரவாயில்ல. இல்லை அவரை எடுத்து கூட பையன்.
சுவேதா அங்கிட்டு வாயா.
வேணாம்,
அக்கா, நாலுங்கக்கா
பாருங்க, நான் பார்க்கக்குள்ள நீங்க போடுறீங்க.
அதெல்லாம் வாங்கி தரேன். நான் கேட்டாரு.
இங்கிட்டு வாடி பாப்பா, போடுங்க எக்ஸ்ட்ரா தான்.
போட்டு தரேன்க்கா.
ஜீரகம் தான் ரொம்ப ஆகுது.
3 4 படிங்களா?
மிளகுக்கு பதிலாக போடுங்க.
இதில் போட்டுட்டுங்களா? இங்கே மிளகுக்கோசரம் ஜீரகம் நம்ம போடுறேன், பார்த்துங்க. இப்போ இதில் அந்தாண்ட இருக்குங்கக்கா. வெந்தயம் வெந்தயம் இதில் போட்டுட்டுங்களா?
இது வந்து நல்லா இருக்குல்ல?
அதே வெந்தயம் தான், ரெண்டு பக்கம் வச்சுருக்குறோம், அவ்வளோதான்.
இப்போ சரி, சோம்பு போடுங்க ரெண்டு.
ஆ, தரேன்.
அதை போடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
தண்ணியா தரணும்.
சோம்பு ரெண்டுங்களா?
பைய படுத்தோம்.
ரெண்டு படி தான் நீங்க வந்து கடுகு போட்டீங்களா எக்ஸ்ட்ரா?
ஆமாங்க்கா, அதுக்கோசரம் சோம்பு ரெண்டு படி போட்டுறவா? அதே சோம்பு இங்கே இருக்குதுங்கக்கா, உங்களுக்கு போட்டுறேன் இந்த பக்கமே.
பச்சை சோம்பு காட்டுனீங்க.
அதே தான்க்கா, வீடியோ எடுத்துக்கினாலும் சரி, இந்த பக்கமே தரேன்னு இந்தாங்க, அப்படியே எடுத்து கொடுப்பா.
பொருள்லாம் பாருங்க, தரமா இருக்கு.
எப்படி
இல்லையா?
இதில் ரெண்டு படி.
அது பச்சையா இருந்துச்சு இது.
இது பச்சை தான்க்கா, அதே சோம்பு தான் இந்த பக்கம் மூட்டை வச்சுருக்குறோம்.
நம்ம சன்ஃப்ளவர் எண்ணெய் வாங்குவோம்லம்மா, எண்ணெய் இருக்குமா இங்கேயே?
அதை பாருங்களேன் கொஞ்சம்.
ம்.
சன்ஃப்ளவர் எண்ணெய்
அங்கே போய் அம்மா பைய பார்த்துக்கு பாப்பா.
சரிங்களா?
பாப்பா ரெண்டு ஒண்ணா?
ம், ஒன்று தான்.
நம்புக்கா, ஏமாற்றி நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
அண்ணா, நான் பெரிய குடும்பம்.
அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் வியாபாரம் நாளைக்கு வேணுங்கிறதுக்கோசரம் தான் நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாகவே நான் தரேன்.
சுவே பைய.
குடும்பத்துல இருக்கோம்ல.
என்னாலும் நல்லா தானே தரேன்.
அங்க நீ வீடியோல தான் பார்க்கணும்.
ஏ எங்க அந்த பையன் வேணா, பையெல்லாம் எடுனா கையில. ஏன்னா கையில எடுத்து வைனா, பர்ஸ் இருக்கு, பர்ஸ் போன் எல்லாம்.
சுவே நீ போய் எடுத்துட்டு வா.
சுவே போயிடு.
சொல்லுங்க பாய்.
எடுத்து போடு, எடுத்து போடு. எவ்வளோ ஜாமான் வாங்கியாச்சு நாங்க. இருட்டாவே போயிருச்சு போங்க. ஏன்னா பை பத்தங்க சாக்கு கொண்டு வந்திருக்கேன், சாக்குல போடு. ஏ சாக்கு, இவ ஒரு பையன். என்ன ஓ இது எங்க அங்க பாருங்க எவ்வளவு வாங்கியிருக்கோம். இன்னும் நாங்க இன்னொரு 5000 ரூபாய்க்கு நாங்க இன்னும் வாங்க வேண்டிய ஜாமான் இருக்கு. அதனால நாங்க வாங்கிட்டு உங்களுக்கு கூப்பிடுறோம், சரிங்களா?